உங்க வாயை திறந்து எவ்வளவோ பேசுறீங்க, தேவையில்லாததை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். உலகத்துல நன்றி மறப்பது நன்றன்று. Praise the Lord.
Praise the Lord.
நன்றியை மறக்கிறது, செய்த நன்மையை மறப்பது மறப்பது என்பது அது நல்லது கிடையாது. அல்லேலூயா.
Hallelujah.
இன்னைக்கு அநேக பெற்றோர் இடத்துல பேசும்போது சொல்லுவாங்க, நான் என் பிள்ளைக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, ஆனால் அந்த பிள்ளைங்க என்னுடைய ஒரு காரியத்தை கூட நினச்சி பார்க்காம நன்றி கெட்ட பிள்ளைகளா இப்படி என்னை அனாதையா விட்டுட்டாங்களே, என்னை கைவிட்டுட்டாங்களே, என்னை மறந்துட்டாங்களேன்னு அழும்பொழுது, பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நாம் என்ன சொல்லுகிறோம் தெரியுமா? நாம் எல்லாம் உலகத்தில் வாழ்கிற இந்த வாழ்க்கையினுடைய ஒரு உண்மை நிலைமை என்ன? எல்லாருக்கும் நன்றி நிறைந்தவர்களாக இருக்கணும். Praise the Lord.
Praise the Lord.
நன்றி நிறைந்த மனப்பான்மையை ஆண்டவர் விரும்புகிறார், அவர்களை ஆசிர்வதிக்கிறார். ஆமென்.
ஆமென்.
எத்தனை பேர் சொல்றீங்க எனக்கு ஆண்டவர் நன்மை செய்திருக்கிறார்? சொல்லுங்க, எனக்கு ஆண்டவர் நன்மை செய்திருக்கிறார்.
எனக்கு ஆண்டவர் நன்மை செய்திருக்கிறார்.
என் குடும்பத்திற்கு ஆண்டவர் நன்மைகள் செய்திருக்கிறார்.
என் குடும்பத்திற்கு ஆண்டவர் நன்மைகள் செய்திருக்கிறார்.
நான் அவரை போற்றுவேன், அவரை புகழ்வேன்.
நான் அவரை போற்றுவேன், புகழ்வேன்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவரை எக்காலமும் போற்றிடுவேன், அவர் புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும். என் அன்புக்குரியவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது கூறுகிறார், ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவருடைய புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும். Praise the Lord. ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவருடைய புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும். ஆமென்.
ஆமென்.
உங்க வாயை திறந்து எவ்வளவோ பேசுறீங்க, தேவையில்லாததை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நன்றி இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு நன்றின்னு சொல்லும் பொழுது bible சொல்லுகிறது, எபிரேயர் பதிமூன்று பதினைந்து, கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உச்சரிப்பதே கடவுளுக்கேற்ற பலி. ஆமென்.